சென்னை திருப்போரூர் பகுதியில் புதிதாக திறக்கப்பட்ட பொழுதுபோக்கு பூங்காவில் முதல் நாளே ரோலர் கோஸ்டர் கோளாறானது ஏற்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராகுல் வழங்க கேட்கலாம். ராகுல், முதல் நாளே வண்டர்லா ரோலர் கோஸ்டர் தற்போது ஏதோ கோளாறு ஏற்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த இள்ளலூர் பகுதியில் தமிழ்நாட்டில் முதல் ஒன்றல்லா பொழுதுபோக்கு பூங்கா கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி மூலம் திறந்து வைத்தார். 611 கோடி செலவில் 43 உலகத்தரம் வாய்ந்த சவாரிகள் அங்கு உருவாக்கப்பட்டுள்ளன. தினமும் 6500 பார்வையாளர்கள் மகிழ்விக்கும் வண்ணம் வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன என நிர்வாக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் முதல் நாளான நேற்று பொதுமக்கள் அனுமதிக்கப்பட்டனர். மகிழ்ச்சியாக மற்றும் புதுமையான அனுபவங்களை எதிர்பார்த்து சென்ற பொதுமக்களுக்கு ஒன்றல்ல ஒரு பெரிய மோசமான அனுபவத்தையும் வருத்தத்தையும் வழங்கியுள்ளதாக இது குறித்து சமூக வலைதளங்களில் பலரும் அதிருப்தியை தெரிவித்து வருகின்றனர். இந்தியாவில் மிகப்பெரிய ரோலர் கோஸ்டர் மற்றும் மோனோ ரயில் போன்ற வசதிகள் இடம்பெற்றிருப்பதாக விளம்பரப்படுத்தப்பட்டு டிட்வா புயலின் தாக்கத்தின் காரணமாகவும் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் நேற்று ஒன்றல்லா பொழுதுபோக்கு பூங்காவிற்கு சென்றுள்ளனர். ஆனால் பல ரைடுகள் முறையான செயல்பாடவே இல்லை என்பது டிக்கெட் வாங்கி உள்ளே சென்ற சுற்றுலா பயணிகள் மனக்குமுறலாக உள்ளது. இதனால் ஆரம்ப முதல் நாளே இப்படியா என பொழுதுபோக்கு பூங்காவிற்கு சென்ற பாதிக்கப்பட்ட மக்கள் வீடியோக்களை இணையதளத்தில் பகிரப்பட்டு வருகின்றன. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ரோலர் கோஸ்டர் பயனாளிகளுக்கு புறப்பட்டு சென்ற போது பாதி வழியிலே நின்றதாகும். இதே போன்று ஆக்டோபஸ் கரங்கள் உள்ளிட்ட பல ரைடுகள் பொதுமக்களை பாதி வழியில் அந்தரத்தில் நின்று உள்ளதாகவும் பலர் பல பணிகள் முடிக்காமலும் முழுவதுமாக முடிக்கப்படாமல் இந்த ரோலர் கோஸ்டரை அவசர அவசரமாக திறக்கப்பட்டது ஏன் எனவும் இது போன்ற அசம்பாவிதங்கள் ஏதேனும் நடைபெற்றிருந்தால் யார் பொறுப்பேற்பது என்ற பல கேள்விகளை முன்வைத்து அங்கு சென்ற சுற்றுலா பயணிகள் தங்களது இணையதளங்களில் வீடியோக்களாக பதிவிட்டு நெட்டிசன்கள் கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.
ஜி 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 சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க பாருங்க ஜி, புயல் இஷ்யூ இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நல்லாவே தெரியுது. சொல்லுங்க. நமக்கு எல்லா பார்க்குமே 2000 டைல்ஸ் பண்ணி தான் ஓப்பன் பண்ணிருக்கோம். மழையில சில வாட்டர்
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அதான் சார், மழை அதிகமாக இருக்கும் சார், ஹைட்டல் ரைட்ஸ் ரன் ஆகாது சார். ஏன்னா டெக்னிக்கல் இஷ்யூஸ்னால டெக்னிக்கல் இஷ்யூஸ் ஹேப்பன் ஆகும். அதனால நம்ம ஹைட்டல் ரைட்ஸ் மழை வரும்போது ஸ்டாப் பண்ணிடுவோம்.
சரி சார், நான் வந்து உங்களுக்கு நேத்தே வந்து.